மெட்ரோ விவகாரத்தை பொறுத்தவரை நம்முடைய நண்பர்கள் விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினேழு மெட்ரோ பாலிசியின் படிதான் எல்லா மாநிலத்துக்கு கொடுக்கிறாங்க இன்னைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் மாநில அரசு மெட்ரோவை கேட்டு விண்ணப்பிக்கலாம் தவறு கிடையாது நமக்கு கண்டிப்பா சென்னைக்கு வேணும் கண்டிப்பா கோயம்புத்தூருக்கு வேணும் கண்டிப்பா மதுரைக்கு வேணும் கொடுக்கணும் கொடுத்த ரிப்போர்ட் எப்படி கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொடுத்த ரிப்போர்ட்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னு பாப்புலேஷன் டேட்டா போட்டாங்க வேறு வேறு மாநிலங்கள் என்ன பாப்புலேஷன் டேட்டா கொடுக்குறாங்க அர்பன் ஏரியாவுடைய அக்ளோமரேஷன் சர்வே கொடுக்குறாங்க அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எலக்ட்ரிசிட்டி பில் எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க வாக்காளர் எவ்வளவு இருக்காங்க பார்த்து கொடுக்குறாங்க வேண்டும் என்றே தவறான ஒரு விவகாரத்தை இரண்டாயிரத்தி பதினொன்று சென்னை மதுரை ரெண்டு குவாலிஃபை ஆகல தவறான டேட்டா ரெண்டாவது மெட்ரோ வாங்குவது சிறப்பு இல்ல மெட்ரோ நடத்துவது சிறப்பு பெங்களூர்ல பாருங்க அந்த பகுதியினுடைய எம்பி தேஜஸ்வி சூர்யா கோர்ட்டுக்கு போயிருக்காரு பெங்களூர் மெட்ரோக்கு எதிராக எதிராக என்னன்னா எப்படி இந்த ஃபேரை வைக்கிறீங்கன்னு சொல்லுங்க பெங்களூர் மெட்ரோல கண்டமேனிக்கே பறை ஏத்தி இருக்காங்க காரணம் திட்டம் திட்டம் சரியா போறல இரண்டாவது மத்திய அரசு கேக்கது திட்டம் சரியா போடுங்க கோயம்புத்தூர் மெட்ரோ ப்ரோபோசல் ஆறு இடத்துல மெட்ரோ ஸ்டேஷன் சொல்லி இருக்கக்கூடிய இடத்துல நிலத்தை எப்படி கையகப்படுத்த போறாங்க ரிப்போர்ட்ல இல்லை பப்ளிக் லேண்டா பிரைவேட் லேண்டா இல்லை ரைட் ஆஃப் வே இல்லை ஹோப்ஸ் காலேஜ்ல இருந்து கோயம்பத்தூர்க்குள்ள போகக்கூடிய ரூட் டிராஃபிக் கஞ்சஷன் சர்வேல இல்லை எவ்வளவு வண்டி போகும் இல்ல எவ்வளவு பேர் பயன்படுத்துவாங்க ஒரு நாளைக்கு நான்கு லட்சம் பேர் பயன்படுத்துவாங்கன்னு பயன்படுத்துவாங்க சென்னை ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் கூடிய மெட்ரோ ஒரு நாளைக்கு நான்கு லட்சம் பேருக்கு குறைவாக பயன்படுத்தும் பொழுது கோயம்புத்தூர் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் குறைவாக இருப்பது எப்படி நாலு லட்சம் பேர் பயன்படுத்துவாங்க இந்த கேள்விகளை மத்திய அரசு கேட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க யாரும் நிராகரிக்கல புது டிபிஆர் ப்ராப்பரா பிரிப்பேர் பண்ணி மறுபடியும் கொடுக்கணும் மனோகர்லால் கட்டர் அவர்கள் அமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தி ட்வீட் போட்டிருக்காங்க மத்திய அரசு எங்கேயும் மெட்ரோ வேண்டாம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்ல உரிமை கேட்பதற்கு டிபிஆர் கொடுக்கணும் தப்பான டிபிஆர் கொடுத்து மெட்ரோவுக்கு வாங்கிட்டாங்கன்னா அந்த காசை உங்க தலைமையில என் தலைமையில ஏத்துவாங்க நாலு கொடுத்து போற இடத்துல நாற்பது கொடுத்து போவோம் நீங்க பெங்களூர் மாதிரி அதனால் மத்திய அரசு கேட்பது ஒழுங்கான டிபிஆர் பிரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு வேண்டுமென்றே அரசியல் செய்வதற்காக தவறான ரிப்போர்ட்டை கொடுத்து மத்திய அரசு கேள்விகளை கேட்ட பிறகு அதை மாத்தி பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் மீது தவறு போடுறாங்கல்ல இல்ல இது மிகப்பெரிய தவறு அவர் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்துக்கு எதிரானது அதுவும் பிரதமர் வர்ற அன்னைக்கு பொய்யான ஒரு ட்வீட் போடுறாங்கல்ல இது மன்னிக்க முடியாத குற்றம் நன்றி நன்றிங்க நந்தீங்க யூனியன் ஸ்டாலின் தா தல்தி ஹை असल में जूनियर